ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா முட்டை பிரியாணி ரெசிபியும் அதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெண்டு வீடியோவுமே எடுத்துகிட்டு வந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சி, ஷேர் பண்ணுறதுக்கு முடியல. நான் அதை இன்றைக்கி தான் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு 2 வாரத்துக்கு மேலே ஆகும் இந்த வீடியோ எடுத்து. மாமி இங்கே இருக்கும் போது எடுத்த வீடியோஸ் தான் இது. வாங்க இப்போ ஃபஸ்ட்டு முட்டை பிரியாணி ரெசிபி வந்து பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து கண்டிப்பாக ரெசிபி போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் பிரியாணி அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரமாக நல்லா வந்து ஊற வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு 4 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, பச்சை மிளகாய் ஒரு 5, மல்லி, புதினா இதெல்லாம் தேவையானதை எடுத்து வச்சுருக்கிறேன். அரிசி வந்து ஊற வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முட்டையை வந்து வேக வச்சிடலாம். இன்றைக்கி பிரியாணி அரிசி வந்து ஒரு அரை கிலோக்கு கொஞ்சம் கூட வந்து எடுத்துருக்கிறேன். இது 2 வேளைக்கு சேர்த்து செய்கிறேன். ஒரு நாள் மார்னிங் எடுத்த வீடியோன்னு நினைக்கிறேன், சரி ஞாபகம் இல்லை. முட்டை வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா அது கூட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வந்து வேக வச்சிங்கன்னா அது வேகும் போது வந்து உடையாமல், அதாவது வீரல் விடாமல் வந்து இருக்கும். அப்புறம் வந்து பொங்கல் வேறு நெக்ஸ்ட் வீக் வந்து வருது. எல்லோரும் வந்து பொங்கல் cleaning வந்து ஸ்டார்ட் பண்ணி வேலை போயிட்டுருக்கும் வந்து நினைக்கிறேன். ஆனால் நான் இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ணவே இல்லைங்க. லாஸ்ட் இயர்லாம் வந்து இந்த நாட்கள்லாம் வந்து பொங்கல் cleaning வேலை தான் போயிட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். வீடு ஃபுல்லாகவே வந்து டீப் cleaning தான் வந்து பண்ணியிருந்தோம். அதோட வீடியோஸ் எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போது 2 நாளாக வந்து அதை கம்யூனிட்டி டேப்பில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு வந்து நினைக்கிறேன். நான் ஏன் இன்னும் பொங்கல் cleaning start பண்ணலங்கிறது அப்புறமா சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் குக்கரில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெயும் நெய் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ரெண்டு சூடானதுமே இதில் வந்து கிராம்பு, பட்டு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரியாணி இலை, சோம்பு இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கிறேன். இது நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுமே இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 3 ஸ்பூன் கிட்ட வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா வந்து சேர்த்துட்டு இது நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கணும். கூடவே வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கணும். நான் ஏன் இன்னும் வந்து பொங்கல் cleaning வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறேன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, இந்த வருஷம் வந்து நாங்கள் பொங்கலுக்கு வந்து வீடு ஃபுல்லாகவே வந்து ஒயிட் வாஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இதோ அப்போது இப்போன்னு சொல்லிட்டு வந்து போயிட்டே இருக்குங்க. இடையில கெஸ்ட்டும் வந்துட்டு இருந்தாங்க, செய்யறதுக்கு முடியல. இப்போ பார்த்திங்கன்னா சென்னையில் மழை பெஞ்சிட்டு இருக்குது. இந்த மழையில் வந்து செய்யறதுக்கு முடியாது. இப்போ ஒரு வாட்டி நான் வந்து பொங்கல் cleaning வந்து ஸ்டார்ட் பண்ணோன்னா எப்படி வந்து இந்த இன்னும் கொஞ்சம் வெயில் காய்ச்சதுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க தான் வந்து நினைக்கிறேன். அப்புறம் அது ஒரு வாட்டி வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் ஒரே டவுட்டில் இருக்குது, இப்போ பண்ணலாமா இல்லை ஒரேடியாக வந்து ஒயிட் வாஷ் பண்ணும்போது பண்ணலாமான்னு கொஞ்சம் வந்து குழப்பத்திலே வந்து இருக்கிறேன். வீடு கட்டி 6 வருஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது வந்து ஒயிட் வாஷ் பண்ணணும்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க.
சாதனாப்பாவும் சொல்லிகிட்டே தான் இருக்காங்க, தோ அடிக்கிறேன் தோ அடிக்கிறேன்னு சொல்லிகிட்டே தான் இருக்காங்களே தவிர இன்னும் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இல்லை. இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு வந்து வெயிட் பண்ணுவேன். சாதனாப்பாட்டை கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறீங்களா இல்லையான்னு வந்து கேட்டுட்டு, அடிக்கிறாங்க கன்ஃபார்மான்னு சொல்லிட்டாங்கன்னா, எப்படி இன்னும் 1 மந்த்துக்குள்ளே அடிச்சிருவோன்னு சொல்லிட்டாங்கன்னா சிம்பிளாக cleaning வேலையை வந்து முடிக்கலான்ட்டு இருக்கேன். அந்த பொங்கல் cleaning வேலையை அப்படி இந்த 2-3 நாளில் வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக டீப் cleaning பண்ண முடியாது, டைமே இருக்காது, அப்புறம் பொங்கல் வந்துடும். அதனால் சிம்பிளாக வந்து வேலையை முடிச்சிட போகிறேன். அதுக்கப்புறமா ஒயிட் வாஷ் பண்ணும்போது ஃபுல்லாக எப்படி இருந்தாலும் க்ளீன் பண்ணி தான் இல்லைங்களா, அப்போ மற்ற வேலைகள் எல்லாமே இப்போ பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேன். இந்த ரீசனால் தான் நான் இன்னும் வந்து பொங்கல் cleaning வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் வந்து இருக்கிறேன். திடீர்னு மனசு மறுநாள் மாறிடுங்க சாதனாப்பாக்கு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வருஷல செலவுகள் தாங்க வந்து நிற்கிது. இப்போ பொங்கலுக்கு ஊருக்கு போகிறதில்ல, பொங்கல் கழிச்சு ஒரு 2 நாளில் வந்து ஊருக்கு கிளம்புவேன். ஒரு இடத்துக்கு வந்து வளையாப்பூருக்கு ஊருக்கு போகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸு வெற்றி குட்டிக்கு ஃபீஸ் கட்ட சொல்லி மெசேஜ் வந்துச்சு. நெக்ஸ்ட் இயருக்கு வந்து ஃபீஸ் கட்டணும். வருஷெல்லாம் செலவுகள் போயிட்டு இருக்குங்க. என்ன பண்ணுவாங்கன்னு வந்து தெரியல. பார்ப்போம் என்ன தான் வழி பிறக்குதுன்னு வந்து பார்க்கலாம். அந்த தை பிறந்தா வழி பிறக்குன்னு வந்து சொல்லாங்க இல்லைங்களா. பார்ப்போம், எல்லாத்துக்கும் கடவுளை எங்களுக்கு ஒரு நாள் வழி காமிப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறோம். வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே வந்து மல்லித்தழை, அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனும், அதுக்கப்புறம் கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா தண்ணி வந்து ஒரு கிளாஸ்னால் 1.5 கிளாஸ் தண்ணி வந்து எவ்வளோ அரிசி சேர்த்துருக்கணும் அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அப்புறம் நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வெந்துருந்தது, அதெல்லாம் தோல் உரிச்சிட்டு இதுமாரி நல்லா கீறி வச்சுருக்கிறேன். இது பாதியை கட் பண்ணிவிட்டு கூட வறுத்துட்டு வந்து செய்யலாம். நான் அன்றைக்கி வந்து முழுசாக தான் வந்து போடுறேன். அந்த மாதிரி கீறி விட்டுட்டு ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து இதில் வந்து நல்லா நான் வறுத்துக்கிறேன் அந்த முட்டையை. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இதில் வந்து சேர்த்துக்கிறேன். பிரியாணி எப்போதுமே இந்த மாதிரி பெரிய குக்கரில் தாங்க வந்து செய்கிறது. நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் தான் பாத்திரத்தில் செய்வேன். கம்மியாக செய்கிறதுனால இந்த குக்கரில் செஞ்சுக்கிறது. குக்கரில் செய்யும்போது விசில் வைக்க மாட்டேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா மூடிட்டு விசில் வைக்க மாட்டேன். அந்த அந்த தண்ணியெலாம் நல்லா வற்றி இந்த சாப்பாடு நல்லா முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் வந்து சிம்மிலே வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்து வரும், அடி பிடிக்காமலே வந்து இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து முட்டையை வந்து பாதியாக கட் பண்ணிட்டு தான் வந்து சேர்த்தேன். இன்றைக்கி வந்து முழுசாக தான் வந்து சேர்க்குறேன். பார்த்திங்கன்னா இந்த தண்ணியெலாம் ஓரளவு வந்து வத்திருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற முட்டையை வந்து சேர்த்துட்டு நம்ம குக்கரை வந்து மூடிடலாம். இது மேலே கொஞ்சமாக நெய் இருந்தாலும் வந்து சேர்த்துக்கலாம். புதினா மல்லி இருந்தால் கூட சேர்த்துட்டு மூடிட்டு நீங்கள் கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் சிம்மில் வச்சாலே போதுங்க. நல்லா உதிரி உதிரியாக குழையாமல் பிரியாணி சூப்பராக வந்து வரும். பிரியாணி நல்லா வந்து உதிரி உதிரியாக அடி பிடிக்காமல் நல்லா குழையாமல் வந்து வரணும்னா அதுக்கு வந்து அரிசி குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது வந்து ஊற வைக்கணும். அதே போல் தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக வந்து சேர்க்கணும். இப்போ பாஸ்மதி ரைஸ்னால் ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும். இது நீங்கள் சாப்பாட்டு அரிசியில் பண்ணுற மாதிரிங்கன்னா 1க்கு 2 தண்ணி வந்து சேர்த்துக்கணும். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இந்த வெங்காயம், தக்காளி, மசாலா ஐட்டம்லாம் சேர்த்து வதக்கும் போது அந்த கிரேவி கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா தண்ணியோட அளவு கண்டிப்பாக கம்மி பண்ணிக்கோங்க. கரெக்டான அளவில் இருந்தால் நான் சொன்ன அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பிரியாணி நல்லா சூப்பராக வரும். பிரியாணி ஓப்பன் பண்ணும்போது நல்ல ஒரு வாசனை இருக்குங்க. பாருங்கள், கலரும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது. சூப்பராக இருக்குது பிரியாணி பார்க்கும்போது. டேஸ்ட் அன்றைக்கி ரொம்ப நல்லா வந்திருந்தது. இது அன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் செஞ்சிருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து கண்டிப்பாக வந்து முட்டை பிரியாணி ரெசிபி செஞ்சு காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். தனியாக நான் இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணதில்லை, நான் விலாக்லேயே வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் புதன்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோங்க. அன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே சாதனா பார்க்கறதுக்காக வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கி காலையில் சமையல் வேலை இல்லைங்க. சாதனாப்பா வந்து ஆஃபீஸ் வெளியே காலையில் வெளியில் வந்து கிளம்பிட்டாங்க. நேற்று நைட்டு வந்து பாத்திரம் விளக்கல, எஞ்சுமே பாத்திரம் ஃபஸ்ட்டு விளக்கிட்டு மாமி அப்போ வீட்டில் இருந்தாங்க. எங்கள் எல்லாருக்குமே வந்து கஞ்சி தான் வந்து வச்சுருந்தேன். இந்த கஞ்சி ரெசிபி கூட ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. சிம்பிளாக வந்து சொல்லிடுறேன். முழு கோதுமையை நல்லா வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து மீடியம் ஹீட்லேயே நல்லா வாசனை வர அளவுக்கு வந்து வறுத்துட்டு மிக்ஸி ஜாரில் வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுதான் வந்து இப்போ எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு கிளாஸ் வந்து அந்த கோதுமை கஞ்சி பவுட்ரு வந்து எடுத்துருக்கிறேன்னா அதுக்கு 3 கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும். நல்லா சேர்த்து நல்லா கலந்து உப்புலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கிட்டோம்னா கஞ்சி நல்லா சூப்பராக வெந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம வந்து கஞ்சி கரைச்சி குடிச்சிக்க வேண்டியதான். கோதுமை கஞ்சி வந்து ரொம்ப நல்லா வாசனையாக இருக்குங்க. குடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குருணையில் நம்ம செஞ்சு சாப்பிட்றத விட ஒரு தடவை நீங்கள் இந்த கோதுமையில் வந்து கஞ்சி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானது கூட. இது நான் உப்பு போட்டு கஞ்சியாக தான் வந்து பண்ணுறேன். இதில் நீங்கள் வந்து வெல்லமும் வந்து சேர்த்துட்டு தேங்காய் திருவி போட்டு பாயசம் கூட வந்து வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கஞ்சி வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்கிட்டு வந்த எண்ணெய் இருந்தது. அது எப்போதுமே நான் அப்படியே வந்து வாங்கி யூஸ் பண்ண மாட்டேங்க. இதுமாரி வந்து புளியும் இஞ்சியும் தட்டி போட்டு அதில் இருக்கிற பித்தத்தெல்லாம் எடுத்துகிட்டு தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதை அடுப்பில் வச்சுட்டு மாமியை வந்து பார்த்துக்க சொல்லிவிட்டு மேலே துணி ஊற வச்சுருந்தேன், அதையும் துவைச்சிட்டு வெளியில் கடைக்கு போகிற வேலை இருந்தது. இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லோரும் வந்து வராங்கங்கிறனால இன்றைக்கி அவங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து சமைக்க போகிற மீன் நண்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். சாதனா பெரிய பொண்ணு ஆனதுக்கு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து பிளான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து வரணும்னு வரணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது இன்றைக்கி தான் வந்து வராங்க. பார்த்திங்கன்னா பாத்திரம் விளக்கி வச்சது வந்து எடுத்து வைக்கணும். சாதனா தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்லியிருந்தேன். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி கொடுடான்னு அவள் கட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டாங்க. இவங்களும் நானும் தான் இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஆரி கிளாஸ் வந்து போகுவோம். நிறைய விளாகில் வந்து காமிச்சிருக்கேன் தெரியும்னு நினைக்கிறேன். அவங்களோட பொண்ணு பையன், இன்னொரு பொண்ணு வந்து அவங்களோட அக்கா பொண்ணு. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் நேரத்தில் இன்னும் 2 ஃப்ரெண்டு வந்து வந்துட்டாங்க. இவங்க கிட்ட தான் இப்போ நான் ஆரி கிளாஸ் வந்து படிக்கிறேன். அவங்களோட 2 பசங்க தான் இப்போ மேலே போனது. இவங்க 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் வாடகை வீட்டில் இருக்கும்போது நாங்கள் எல்லாருமே ஒரே ஸ்ட்ரீட்டில் தான் வந்து இருந்தோம். எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா க்ளோஸாக வந்து இருப்போம். இவங்க பேர் வந்து நித்யா அக்கா. இவங்க எனக்கு அப்போலேருந்து ரொம்ப நல்லா க்ளோஸாக வந்து இருப்பாங்க. நல்லா ஜாலி டைப் நல்லா வந்து பேசுவாங்க. நானும் அப்புறம் மற்ற 2 ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா 3 பேருக்குமே வந்து ஆளுக்கு ஒரு பொண்ணு பையன் தாங்க. 3 பொண்ணுங்களும் வந்து ஒரே ஸ்டாண்டர்ட் தான் வந்து படிக்கிறாங்க. என்ன ஒன்று வேறு வேறு செக்ஷன் அவ்வளோதான். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இது வரைக்கும் வந்து ஒரே ஸ்கூலில் தான் வந்து படிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. மேக்ஸிமம் அங்கே வரத்துக்குள்ளே வந்து சமையல் செய்ய தேவையானது எல்லாமே ஓரளவு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயும் வந்துட்டாங்க. முடிஞ்சளவுக்கு சமைச்சிடணும் தான் நினச்சேன். அதை தான் வந்து முடியல. வெளியில் மார்க்கெட் போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி செய்கிறதுக்குள்ளே டைம் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே இவங்களும் வந்துட்டாங்க. பாவம் அவங்கள கிச்சனில் நிற்க வச்சுட்டு பேசிக்கிட்டே தாங்க வந்து எல்லா சமையல் வேலையும் வந்து பார்த்துட்டு இருந்தேன்.
மேக்ஸிமம் இதுமாரி ஃப்ரெண்ட்ஸுங்க இல்லை ரிலேட்டிவ்ஸ்லாம் வர மாதிரி இருந்தால் அன்றைக்கி சமையல் வேலை அதிகமாக இருந்தால் முதல் நாளே அந்த சமையல் என்ன செய்ய போகிறோங்கிறத பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு தேவையானதெல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சிட்டோம்னா இதுமாரி சமையல் செய்யும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அத்தை இப்போ ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கு உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு இருந்ததுனால எனக்கு அதை செய்யறதுக்கு டைம் இல்லை. அத்தையை கூட்டிகிட்டு தொடர்ந்து 2 நாள் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தது கொஞ்சம் அலைச்சலாக இருந்தது. எனக்கே கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. அதனால் வந்து நான் இதெல்லாம் வந்து எதுவுமே ப்ரிப்ரேஷன் பண்ணவே இல்லை. இருந்தாலும் ஓரளவு மேனேஜ் பண்ணிட்டேங்க. கடகடன்னு எல்லா வேலையும் எப்போதும் போல் செய்கிற மாரி வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். பசங்க எல்லோரும் வந்து ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. வெற்றி குட்டியும் இன்னொரு குட்டி பையனும் அவங்க 3 பேரையும் வந்து ஒழுங்காக வந்து உட்காந்து பேசவே விளையாடவே வந்து விடலைங்க. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னால் வந்து பசங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு விளையாண்டுட்டு தாங்க இருந்ததுங்க. வீடே நல்லா கிளம்பலான்னு ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருந்தது. நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க அக்கா கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு கடகடன்னு சமையல் வேலையை பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் சமையலை செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லோரும் ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலான்ட்டு கொஞ்சம் கடகடன்னு தான் சமையல் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க அந்த சாதனாப்பா ஃபோட்டோ வந்து பார்த்துட்டு வரைஞ்சதுன்னு வந்து சொன்னதுக்கு நம்பவே இல்லைங்க. இவ்வளோ அக்யூரேட்டாக சூப்பராக வந்து வரைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அது சாதனாப்பா அவங்களே வந்து வரைஞ்சது தான். இன்னொரு ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓலையில் வந்து பசங்களுக்கு வந்து வாட்சி பாம்பு அதெல்லாம் வந்து விளையாடுறதுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ரொம்ப நேரமாக நின்றுட்டு பேசிகிட்டே இருக்கீங்களா, உட்காந்தாவது பேசுங்கன்னு சொல்லி அப்புறம் அவங்களுக்கு சேர் போட்டு உட்கார வச்சு பேசிக்கிட்டே தான் நானும் சமையல் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். கூட ஃப்ரெண்ட்ஸுங்களும் சின்ன சின்ன ஹெல்ப் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப தடபுடலான சமையல் இல்லைனாலும் கொஞ்சம் சிம்பிளான சமையல் தாங்க வந்து பண்ணியிருந்தேன். சாதம் வடிச்சிருந்தேன், மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு, சங்கரா மீன் வறுவல், முட்டை வேக வச்சுருந்தேன், நண்டு வறுவல் வந்து பண்ணியிருந்தேன், ரசம் வச்சுருந்தேன். அவ்வளோதான். இன்றைக்கி சமையல் எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருந்ததுங்க. சாப்பாடு எல்லாமே மதியத்தோடு வந்து காலி ஆகிடுச்சி. கம்மியாக தான் வாங்கியிருந்தேன், வரவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் கரெக்டாக வாங்கியிருந்தேன். எல்லாமே காலி ஆகிடுச்சி. நம்மளுடைய சொந்தக்காரங்க வந்தால் அது ஒரு தனி சந்தோஷம். அதை விட நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுங்க வந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதலான சந்தோஷம் இருக்காங்க. நாம் இன்னும் நல்லா ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு நல்லா ஜாலியாக பேசலாம் இல்லைங்களா? அதுதான் அதுமாரி தான் அன்றைக்கி ஃபுல்லாகவே எங்களுக்கு வந்து போச்சு. பார்த்திங்கன்னா சமையல் வேலை ஓரளவு எல்லாமே முடிச்சிட்டோம். சமையல் வேலை வந்து பார்த்துக்கிட்டே பாத்திரமும் சேர சேர இருந்ததெல்லாம் என்னோடய ஃப்ரெண்டு கொஞ்சம் விளக்கி கொடுத்துட்டாங்க. ஓரளவு வந்து கிச்சனில் வந்து சமைக்கும் போது ஓரளவு நீட்டாக தான் வந்து வச்சுக்கணும்னு விரும்புவோம். அதேமாரி தான் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய குண்டு என்கிட்ட இல்லை, சின்ன குண்டு தான் இருந்தது. அதனால் 2 குண்டில் சாப்பாடு வடித்தேன். மற்றபடி ஈவினிங் அதனால வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் தாங்க சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளே வந்து திடீர்னு இன்னொரு ஃப்ரெண்டோட மாமியார் ஊர்லேருந்து வந்துட்டாங்க. சாவி இவங்கள்ட்ட இருந்ததுனால டக்குன்னு அப்புறம் அவங்க கிளம்புறதுனால எல்லோரும் ஒன்றாவே வந்து கிளம்பிட்டாங்க. இல்லை ஈவினிங் வந்து இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக எதனாவது வந்து ஸ்நாக்ஸ் வேறு எதனாவது வந்து செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பசங்க எல்லாரையும் உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் 4 பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். நாங்களும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அப்புறம் என்னோடய கல்யாண ஆல்பம் அப்புறம் லேப்டாப்பில் நிறைய ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அக்கா வந்து சாதனாக்கு அக்சசரிஸ் அப்புறம் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்க வாங்கிட்டு வந்ததே வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தேன். நல்லா ஜாலியாக பேசிட்டு டைம் போனதே வந்து தெரியலங்க. திருப்பி ஒரு 4, 4:30 கிட்ட அவங்க மாமி ஃபோன் பண்ணதுனால அப்புறம் எல்லாரும் சரி கிளம்புறோம், ஒன்றாவே கிளம்பிடுறோன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த டே வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட பசங்களோட எல்லாரும் நல்லா ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணோம். இன்றைக்கி இந்த வீடியோ தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.